இப்போ நம்ம நிகழ்ச்சியில் ஒரு காலர் இணைந்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம், சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
சரி, யாருக்காக என்ன கேள்வி கேட்க போறீங்க?
எங்கள் வீட்டுக்காரருக்காகங்க.
சரி, முதல்ல அவருடைய ராசி சொல்றீங்களா?
ஆ சரிங்க. துலா ராசி,
ஆ,
என்ன நட்சத்திரம் அம்மா?
சுவாதி நட்சத்திரம்,
என்ன கேள்வி? ஸோ வந்து சுவாதி நட்சத்திரம் துலா ராசிக்கு ரெண்டரை வருஷத்துலேருந்து டைம் ரொம்ப கெட்டு போயிருக்குது.
தொழிலுக்காக.
கடை பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேருக்கு நடந்துருக்குது.
சரி.
துலா ராசி சுவாதி நட்சத்திரம் வந்து ரொம்ப மோசமாக போயிருக்குது கண்டிப்பாக. ஏன்னா குரு அஷ்டமஸ்தானம் இப்போ ஒம்பதுக்கு வந்துக்கிறார். இதில் சனி கூட எட்டில் இருக்கிறார், இது சனி கூட ஆறில் இருக்கிறார். இந்த இதுக்காக நீங்கள் பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும்னா இந்த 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 சுவாஸ்தி இது என்ன நட்சத்திரம் சொன்னார்?
சுவாதி.
துலாம் ராசி.
துலா துலா ராசி. இந்த துலா ராசிக்கு வந்து இந்த இது குபேரோட கல் வச்சுக்கோங்க.
ஆ சரி.
அப்போ தான் உங்களுக்கு பணம் நல்லா வந்து சேரும் கண்டிப்பாக. அதே மாதிரி உங்களுக்கு எப்பாரு யோகா வந்துச்சுன்னா ராவுக்கு வந்து மூல விக்கிரகம் வந்து ராகு டெம்பிள், சுவாதி நட்சத்திரம் வந்து ராவுக்கு சம்மந்தப்பட்டது. நீங்கள் எப்பாரு போயிருக்கிற சுவா ராகு டெம்பிளுக்கு
ஆ போவேங்க, போவோம்.
போயிருக்கிறீங்க? கும்பகோணத்தில்
கும்பகோணம் இங்கே இருக்கிற கோயிலுக்கு தான் போவோம்.
கோயிலெல்லாம் ராகு டெம்பிள் இருக்காது, நவகிரக டெம்பிள் இருக்கும். மூல வந்து கும்பகோணத்தில் இருக்கும் ராகு டெம்பிள்.
ஓ சரி
நீங்கள் அங்கே போயிட்டு வரணும்.
சரிங்க.
அப்போ தான் உங்களுக்கு கடை பிரச்சனைலாம் தீர்ந்துடும். கடை ஏதாவது இருக்குதா இல்லையா?
ஆ கடன் இருக்குது, கடன் இருக்கு.
அது தீரணும்னா கண்டிப்பாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த கல்லை வச்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பணம் வந்து சேரும். இது வந்து துலா ராசிக்கு சம்மந்தப்பட்ட கல் கண்டிப்பாக.
சரி.
இதோ இது இது இந்த ரெண்டு கல்லும் சேர்த்து வச்சுக்கலாம்.
ஆ
இந்த ரெண்டு கல் கூட நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டாலே உங்களுக்கு பணம் வந்து நல்லா சேரும்.
ஆ.
பணத்துக்காக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க, இது ரெண்டு ரெண்டு கல் வச்சுக்கலாம். இதில் நீங்கள் எவ்வளோ வேணும் வச்சுக்கலாம். ஒரு நூறு கிராம் கூட வச்சுக்கலாம், ஒரு கிலோ கூட வச்சுக்கலாம்.
ஓகே,
அந்த மாதிரி யோகத்தை கொடுக்கும்.
கண்டிப்பா. ஸோ ராசி கற்கள் பற்றின பல விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற ஸ்வஸ்திக் ஜெம் விற்பனை நிலையத்தினுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி கேளுங்க. அவங்க அதை பற்றின டீட்டெயில் சொல்லுவாங்க. அடுத்த காலத்தை பேசிடலாம். வணக்கம்,
ஹலோ. ஆ நான் பாண்டியிலேருந்து கோமதி பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து பேசுறீங்க? சரி, யாருக்காக பேச போறீங்க?
எங்கள் பொண்ணு பிரியா, ஆர் பிரியா, மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கும்ப லக்னம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் பிறந்த, நாலு பத்து தொண்ணூத்தஞ்சில் பிறந்திருக்காங்க.
ஓகே, சரி, ம்,
அம்மா என்ன கேள்வி?
சரி.
கல்யாணம் கூடி வரணுங்க. கிட்ட கிட்ட வந்து வந்து தடங்கலாகி போகுது.
உங்கள் பொண்ணு பேர் என்ன?
ஆர் பிரியா.
ஆர் பிரியா.
அப்பா பேர் ரமேஷ்.
Initial R Priya.
R Priya Priya இந்த பிரி பிரியாவில் இருக்கவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை நல்லா இருக்காது.
ம்.
என்ன டேட்டில் பிறந்துக்கிறாரு?
நாலு பத்து தொண்ணூத்தஞ்சு.
ஆமாம், ஃபஸ்ட்டு பேர் மாற்றுங்க.
ம்.
இந்த பி வந்து எட்டில் ஒரு நியூமராஜில் நாலாம் நம்பருக்கு பி நல்லா வராது,
ம்.
ம்
ம்.
சக்ஸஸ் கொடுக்காது. இப்போது பி வந்து ரொம்ப டேஞ்சர்.
ம்.
இப்போ பார்த்தீங்களா, அஜித்தோ விஜய்தோட டேட் ஆஃப் பர்த் நேற்று தான் பிறந்த நாள் எனக்கு இருபத்தி ரெண்டில். அவர் ஒரு ஒரு படம் புலி எதோ ஒரு படம் எடுத்துட்டார்.
ம்.
ம்
பெரிய ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியோட படம். அதில் அப்போ தான் அந்த ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட் என் கூட தான் பணம் கேட்டு வாங்கிட்டு அந்த படம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். அந்த படத்தை இன்னும் கொடுக்கவே இல்லை எனக்கு. அந்த பணம் இன்னும் வர எனக்கு எனக்கு இன்னும் ஒரு இருபது லட்சம் கொடுக்கணும்.
ம் ம்
அந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் வாங்கிட்டார் ஹண்ட்ரட் பர்சன்ட். அந்த படம் அட்டர் ஃபெயிலியர். பியில் வந்து புலி ஒரு படம் வந்துச்சு, ஃபெயிலியர் ஆகிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் பி வந்து நாலாம் நம்பரில் வந்து பீல் பேரே இருக்கக்கூடாது. பீர் நீங்கள் பேர் மாற்றுங்க நாலாம் நம்பருக்கு. இப்போ நீ இன்றைக்கே சுவாஸ்டிக் ஜெம்முக்கு கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி பேர் மாற்றுங்க, கண்டிப்பாக நல்லது ந கல்யாணம் நடக்கும்.
ம்
கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கல்யாணம் நடக்கணும்னா இந்த மூணு கல் கூட, இந்த மூணு கல் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும்.
ம்.
இந்த மூணு கல் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மூணு கல் சேர்ந்தால் ப கல்யாணம் நடக்கும். மூணு கல் சேரணும்.
ம்
ஏன்னா ஒரு இந்த மூணு கல்லுக்கு அந்த ஒரு பவர் இருக்குது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. இந்த கல் நீங்கள் சுவாஸ்டிக் ஜெம்மில் நீங்கள் கேட்டு வாங்கிக்க, இந்த மூணு கல் சேர்த்து வைக்கிங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்து எட்டாம் பத்தாம் மாதத்துலேருந்து இந்த அடுத்த வருஷம் கல்யாணம் நடக்கும். பேர் மட்டும் மாற்றுங்க. பேர் வந்து பேர் மாற்றினா தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா வாழ்க்கையே நல்லா இருக்காது. கண்டிப்பாக பேர் மாற்றணும். நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இங்கே வந்து நான் யாரும் கூட நீங்கள் நல்லா இருக்கிறேன் நல்லா இந்த மாதிரியெல்லாம் நான் சொல்கிறது க க எனக்கு அது வராது. என்ன இருக்குது நேரடி சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக பேர் மாற்று. என்னோடய பேர் கூட நான் மாற்றிக்கிறேன். அது மாதிரி உங்கள் பேர் கூட மாற்றுங்க, அந்த உங்கள் பொண்ணு பேர் மாற்றுங்க, நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ உங்களுடைய பேரை வந்து மாற்றுறதுக்காக நீங்கள் ஸ்வஸ்திக் ஜெம்மோடைய நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்கள். அவங்க மென்மேலும் பல தகவல்களை உங்களுக்கு சொல்லுவாங்க. அடுத்து நான் கேட்க போகிற கேள்வி என்னென்னா, இப்போ இந்த காலருக்கு சொன்னீங்க நாலா நம்பரில் பிறந்தா, அதாவது இருபத்தி ரெண்டோ நாலோ இந்த மாதிரி எப்படி வந்தாலும் நாலு வருது அப்படின்னா பி அப்படின்ற லெட்டரில் பேர் ஆ வைக்கக்கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி வேறு என்னென்ன எண்களுக்கு இப்போது இரண்டாம் நம்பரில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க எந்தெந்த லெட்டர்ஸில் பேர் வைக்கக்கூடாது குருஜி?
இந்த ரெண்டில் பிறந்தவங்களுக்கெல்லாம் அவருக்கும் பி வரக்கூடாது.
ம்
இந்த உலகத்தில் பி வந்து எட்டாம் நம்பர் சொல்லுவார், நான் மட்டும்தான் ஒன்பதாம் நம்பர் சொல்லுவேன் நியூமராலஜி.
ம் ம்
உலகத்தில் நான் பி ஒன்பதுக்கு நான் கொடுக்குறேன், அது வெரி சக்ஸஸ் கொடுக்கும்.
ம் ம் ம்
இப்போ ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு பி ரொம்ப லக்கு எடுத்து கொடுக்கும், வாழ்க்கையில் சக்ஸஸ் கொடுக்கும்.
ம்
பிரபுதேவன் ப மூணாம் நம்பருக்கு பிக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே.
இப்போ ரஜினிகாந்த் பன்னெண்டாம் தேதி பிறந்திருக்கிறோம், பிரபு கூட மூணாம் தேதி, பிரபுதேவன் மூணாம் தேதி.
ம் ம்
அவர் பார்த்தீங்களா, அவர் பேர் கூட அதில் அமைஞ்சிருக்கு. ரஜினிகாந்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப பணக்காரா, படிக்காதவன், அதே மாதிரி நிறைய படம் அவர் சூப்பர் ஆ பொல்லாதவனும், அதே மாதிரி இப்போது லீலாம்பரி ஒரு படம், அந்த பேர் கூட அதுவும் படையப்பா.
பொல்லாதவன் பொல்லாதவன் படையப்பா.
அதே மாதிரி அவருக்கு success, super success. P N Aksharam வந்து அவருக்கு ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும்.
okay,
அதே மாதிரி வெரி சக்ஸஸ்.
சூப்பர்.
அதே மாதிரி நீங்கள் கோகில மோகன், அவருக்கு அவருக்கு கூட அந்த மோகன் கூட அவர் பார்த்தீங்கன்னா பயணம் முடிவதில்லை, அவர் பத்தாம் தேதி பிறந்துக்கிறார், அது பி சக்ஸஸ் கொடுக்கும். பயணம் முடிவதில்லை படம் வந்து சக்ஸஸ், அந்த மாதிரி நிறைய சக்ஸஸ் கொடுக்கும்.
ம் ம் ம்
இந்த ரெண்டாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு பி வந்து ஒத்து வராது, ரொம்ப கம்மி தான். பி வந்து பி வந்து ரொம்ப கம்மி, சக்ஸஸ் அவ்வளோ கொடுக்கறது இல்லை. கொடுத்தாலும் கூட நிம்மதி இருக்காது.
ம் ம்
சக்ஸஸ் வந்து கொடுத்தாலும் கூட ரெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு பி, நாலாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு பி பேர் வரக்கூடாது, ரொம்ப டேஞ்சர்.
ஓகே ஓகே குருஜி, லைன்ல இப்போ அடுத்த காலர் இணைந்திருக்காங்க. ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் பாபநாசம் கிளினிக்கில் பேசுகிறோம் மேடம்.
சரி, யாருக்காக கேட்க போறீங்க கேள்வி?
என் பையன் டென்த்து முடிச்சிருக்கான், ஆனால் ஃபெயிலாக போயிட்டான்.
சரி, உங்க பையனுடைய ராசி சொல்லுங்க.
தனுசு ராசி,
தனுஷ் ராசி, என்ன நட்சத்திரம்?
நட்சத்திரம் லக்னம் என்ன மறந்துட்டேன் மேடம்.
நம்ம போன வாரம் பார்த்தீங்களா?
என்ன மே என்ன சார்?
போன வாரம் பார்த்தீங்களா? நம்மளோட சேனல் சனிக்கிழமை பார்த்தீங்களா? ஏன் ஒம்பது டு பத்தரை மணி வரைக்குமே பார்க்கலையா?
இல்லை சார், இப்போ தான் சார் பார்த்துருக்கேன்.
போன வாரம் இந்த யூடியூப்பில் போய் பாருங்கள், கண்டிப்பாக அதில் சொல்லிக்கிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக டைமே கெட்டு போயிருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆ
நிறைய போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் வீ ஆறு ஆறு லட்சம் பேர் பார்த்துக்கிறோம் அந்த யூடியூப்பில்.
ஆ
ஆறு லட்சம் பேர் பார்த்துக்கிறேன். நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் டாப் இருக்கிற நினைக்கலாம். இந்த வாரத்தில் அஸ்ட்ராலஜி இருக்கிற அஸ்ட்ராலஜிக்கு எல்லோரும் டாப் அந்த ப்ரோக்ராம் தான் போயிருக்கு. நான் பார்த்துக்கிறேன். இருக்கிற அஸ்ட்ராலஜிக்கே நல்லா போயிருக்குது. அதே மாதிரி நீங்கள் தனுசு ராசிக்கு வந்து படிப்புக்காக நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறீங்க. படிப்புக்காக தான் இந்த கல்
ஆமாங்க சார், டிப்ளமோ சேர்த்து விடலாமான்னு கேட்குறேன் சார்.
பாருங்கள். இது வந்து குரு பகவான். நீங்கள் குரு குரு பகவான் இந்த கல் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆ
இந்த கல் சுவாஸ்திக் ஜம்மில் கிடைக்கும். இந்த குரு பகவானோட கல்லுன்னு எடுத்து வச்சுங்க.
ம்
இதே மாதிரி படிப்புக்காக புதன் குரு ரெண்டு பேரும் ஒரு கல் சேர்ந்து வரும். புதன் இப்போ சிவனுக்கு சொல்கிறது இல்லையா, சிவனா சிவனு பார்வதி சேர்ந்து இருக்கிறார்.
ம்
அதே மாதிரி அதே மாதிரி பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா எப்படி கேள்விப்பட்டீங்க?
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அதே மாதிரி மூணு கல் இருக்குது. பிரம்மா விஷ்ணு மகேஸ்வர கல். அது கல் உங்கள் பையனை தூ படிக்கிற இடத்துல வச்சாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் வரும்.
ம்
கண்டிப்பாக.
ஓ
உங்கள் பையன் பேர் என்ன?
பிரவீன்குமார்.
பிரவீன்குமார். என்ன டேட்டு பிறந்துக்கிறாரு?
பதினொன்று சார், பத்து பத்து ரெண்டாயிரத்தி பத்து சார்.
ஆமாம், பத்தில் எத்தனை நைட்டு பிறந்தாரா?
இல்லை, அஞ்சு எண்பதுக்கு பிறந்தாப்புல.
சாயந்தரம்.
ஆமாம்.
ஏன் பி வச்சுக்க நீ? அவன் பிறந்தது தனுசு ராசி, நீங்கள் வச்சது கன்னியா ராசியில் வச்சுக்கிறேன். பிறந்தது என்ன தெரியுமா? குருவோட ராசி. குருவுக்கும் புதனுக்கும் எப்பவும் ஆகாது. குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது.
ஆ
நீங்கள் கொஞ்சம் அவன் பேர் மாற்றுங்க கண்டிப்பாக. நான் இப்போ சொல்
ஆனால் நாங்கள் பேரில் வந்து அஜய்ன்னு தான் சார் கூப்பிடுவோம். ஆனால் ஸ்கூலில் தான் பிரவீன்குமார்னு வச்சுருக்கேன்.
ஆமாம், அஜய் அஜய் கூட அஜய் அஜய் ஓகே.
ஆ
அஜய் கூப்பிடு. ஸ்கூலில் என்ன சொல்கிறீங்க? பிரவீனா?
ஸ்கூலில் மட்டும்தான் பிரவீன்குமார் சார். ஆனால் நாங்கள் வீட்டில் கூப்பிட்றது அஜய்.
பிரவீன் ஓகே. அதுக்கு முன்னாடி ஏதாவது அப்பா பேர் ஊர் பேர் ஏதாவது இன்சில் போடுறீங்களா?
அப்பா சசிகுமார், அவங்க அப்பா பேர் எஸ் போட்டிருக்கோம்.
எஸ்பி எஸ்பி போட்டுக்கிறீங்க. ஆ
அவங்க அப்பாவுக்கும் தனுசு ராசி தான் சார்.
ஆமாம். அதுக்கு என்ன தனுசு ராசி, ராசி மட்டும் தனுசு ராசி. கண்டிப்பாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன் பாருங்கள். உங்கள் பையனுக்கே கொஞ்சம் நேமு நான் சேஞ்ச் பண்ணி நான் சொன்ன கல் இந்த கல் எடுத்துகிட்டு போய் உங்கள் ரூமில் வைங்க.
ஆ.
இதுக்கு சம்மந்தப்பட்ட எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதான் ஒரு கல் இன்னொன்று இருக்குது. இந்த ரெண்டும் சேர்த்து வைங்க, கண்டிப்பாக படிக்கிறா உங்கள் பையன் நல்லா இருப்பான்.
கண்டிப்பாக உடனடியாக ஸ்வஸ்திக் ஜிம் கா காண்டாக்ட் பண்ணுங்க. உங்கள் ப மகனுக்கான கல்விக்கான கல் எது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த அழைப்பாளர்கிட்ட பேசிடலாம். வணக்கம். ஹலோ, சொல்லுங்க, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ, நாங்கள் பொள்ளாச்சி தேவனம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரிங்க, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
சார் இவங்களுக்காக நாங்கள் என் பேர் வீரகுமாருங்க.
உங்களுடைய ஃபோனை இன்னும் கொஞ்சம் சரியாக வச்சு பேசுனீங்கன்னா ப்ராப்பராக கேட்கும்.
ஆ என் பேர் வீரகுமாருங்க.
சொல்லுங்க. ஜெயக்குமாருங்களா?
ஆமாங்க.
ஓகே, சரிங்க.
ஜெயக்குமார், என்ன கேள்வி
ஆ, நம்ம படிப்பெல்லாம் கம்மி தானுங்க. படிப்பு நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன்.
ஓகே. ம்
ஆனால் வண்டி ஒரு மூணு வண்டி வச்சிருக்கேங்க. வண்டி ஓட்டங்களுக்கு சரியில்லைங்க. ரொம்ப உடம்பு சூழ்நிலை, குடும்பத்திலே ரொம்ப ஃபைட்டு. வீரகுமார். ம்.
ஓகேங்க சார். உங்களுடைய கேள்வி என்ன? நீங்கள் வண்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க, மூணு வண்டி இருக்குங்க.
ஓகே.
வண்டி ஓட்ட மேலேங்க. வண்டி ஆறு ஏழு ஒரு பத்து வருஷம் வண்டி வச்சு தான் ஓட்டிட்டு இருக்கிறேங்க.
ம் ம்
மேலும் மேலும் கடன் ஆகுது, கொஞ்சம் ரொம்ப பிரச்சனை.
ஓகே, உங்கள் தொழிலில் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, தொழிலு பிரச்சனைங்க, எல்லாமே உடம்பு உடல்நிலை சரி கொஞ்சம் பிரச்சனைங்க.
ஓகே ஓகே. ஸோ பத்து வருஷமாக வண்டி மூணு வண்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காராம். உடம்புக்கும்
சார்?
ஆமாங்க.
பிரச்சனை, தொழிலையும் பிரச்சனை.
சார் என்ன வண்டி?
ஆ Tata Ace, passenger auto, Omni எல்லாம் இருக்குங்க. ட்ராவல்ஸ் பொறுத்த.
அப்போ என்ன ஊர்லேருந்து பேசிட்டு இருக்கிறீங்க?
பொள்ளாச்சி.
நாங்கள் பொள்ளாச்சி தேவனாம்பாளையங்க.
பொள்ளாச்சி. பொள்ளாச்சி சார். ஆ வண்டி நம்பர் என்ன உங்கள்?
வண்டி நம்பர் வந்து ஆ அப்படியே சொல்கிறேங்க சார்.
நான் இன்னும் சொல்கிறேன் கேளுங்க சார். இது எப்படியோ பதினோரு மணிக்கு ஸ்வாஸ்திக் ஜெம் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் நேரடி வாங்க.
சரி,
கண்டிப்பாக அதில் நிறைய உங்களுக்கு பரிகாரம் சொல்கிறேன். பதினோரரை மணி தான் ஒரு மணி வரைக்கும் லைவ் இருக்கிறேன்.
ஓகே
இந்த இன்றைக்கி ஃப்ரீயாக நீங்கள் வந்து கேட்டுக்கலாம்.
ஓகேங்க சார்,
கண்டிப்பாக அதில் ஃப்ரீ பரிகாரம் சொல்கிறேன். அதில் நம்பரில் எழுதி வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன நம்பர் வாங்கினேன், என்னோடய நம்பர் இங்கே போயிட்டு இருக்குது பாருங்கள். Double eight six one triple eight double eight six என்னோடய நம்பர்ஸாக. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் உங்களை வண்டி நம்பர்ஸ் எல்லாம் வாட்ஸ்அப் அனுப்புங்க. கண்டிப்பாக யாருக்கு என்ன கேள்வி இருக்குது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. இப்போ என் பொண்ணு பொண்ணு குழந்தைகளை அவங்க டேட்டா பர்த் அனுப்பிட்டு அந்த கேள்வி அனுப்பிடுங்க. உங்கள் நம்பர் ஆறு வண்டி நம்பர்ஸும் உங்கள் மொபைல் நம்பர்ஸ் ரெண்டு கூட அனுப்புங்க. கவலைப்படாதீங்க.
ஓகே.
நானும் கூட ஒரு காலத்தில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன் பேக்கில் நான் நான் பண்ணாத வேலையில் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆனால் அஸ்ட்ராலஜி வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். நான் நான் சின்ன வயசுலேருந்து தெரியும். இப்போவும் கூட நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டுவேன். கிட்டத்தட்ட இப்போ வண்டி எடுத்தாலும் சொல்கிறேன் ஒன் எயிட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன் வண்டி. நான் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிடுவேன், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுவேன். உங்களுக்காக பணம் சேர்றதுக்காக ஒரு ரெண்டு கல் சொல்லிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வந்து பணம் சேர்றதுக்காக இந்த ரெண்டு கல் ஸ்வாஸ்திக் ஜம்மில்.
இல்லை, நம்ம உடல்நிலை வீட்டில் கொஞ்சம் ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னு கேட்கலாம்னு கூப்பிட்டேங்க சார்.
அதனால தான் சார் வாஸ்துக்கு சம்மந்தப்பட்ட கல் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்களா, வாஸ்துக்கு ஒரு ஏஜில் சரியாக சா அந்த வாஸ்து சம்மந்தப்பட்டாதான் ஒரு கல் எல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சுங்க. திருஷ்டி போகிறதுக்காக இந்த கல் பணத்தை அள்ளி கொடுக்கும். இந்த கல் பணத்துக்காக நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த ரெண்டு கல் சேர்த்து வச்சுங்க, உங்களுக்கு பணம் அள்ளி கொட்டும். நீங்கள் சும்மா ஒரு நாள் வச்சுட்டு பாருங்கள் சார், அன்றைக்கே உங்கள் வாழ்க்கை டைம் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் ரொம்ப வருஷம் காத்திருக்கிற வேணாம், இன் இப்போ எடுத்து போய் வச்சாலே போதும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் திருஷ்டி போகிறதுக்காக இதை ஒரு கல் இருக்குது. அதே மாதிரி வாமாச்சாரம் பண்ணிக்கிறாரோ நெகட்டிவ் பண்ணிக்கிறாரோ உங்களுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட கல் இருக்குது. இங்கே இல்லை, ஆனால் இருக்குது கண்டிப்பாக. அந்த கல் கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், உங்களுக்கு நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. ஒரு வாட்டி நம்மளை வந்து நேரடி சம் நேரடி வாங்க. கண்டிப்பாக சுவாஸ்திக் ஜிம்முக்கு வாங்க. சனிக்கிழமை சென்னையில் தான் இருக்கிறேன். சென்னையில் வந்து உங்களை பார்க்கலாம் நம்மள.